உலக வர்த்தக அமைப்பில் உறுப்பினர் அந்தஸ்து கோரி விண்ணப்பித்துள்ள 22 நாடுகளுக்கும் உலகளாவிய தெற்கு பகுதியின் தலைவர் என்ற வகையில் இந்தியா தன்னுடைய ஆதரவை அளிக்கும் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறும் உலக வர்த்தக அமைப்பின் 13வது அமைச்சர்கள் மாநாட்டில் பல்வேறு நாட்டின் அமைச்சர்களும் முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். இதில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கலந்து கொண்டார். அப்போது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியதாவது: உலக வர்த்தக அமைப்பில் உறுப்பினர் அந்தஸ்து கோரி 22 நாடுகள் விண்ணப்பித்துள்ளன. அந்த நாடுகளின் கோரிக்கைகளை கருணை அடிப்படையிலான பார்வை கொண்டு உலகளாவிய தெற்கு பகுதியின் தலைவர் என்ற வகையில் இந்தியா தன்னுடைய ஆதரவை அளிக்கும். மேலும் கமரோஸ் மற்றும் திமோர் லெஸ்தே ஆகிய நாடுகள் உலக வர்த்தக அமைப்பின் உறுப்பினர்களாக இடம்பெற வேண்டும் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தினார். இந்த நாடுகள் தற்போது உலக வர்த்தக அமைப்பில் சேர்க்கப்பட்டதற்காக நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று கூறினார்.